வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடிகர் கார்த்தியோட கல்யாணத்தில் ஆரம்பித்து பல விஐபி, விவிஐபி மற்றும் திரையுலகில் மிக பிரபலமான அனைவருக்கும், அது மட்டும் அல்லாமல் அரசியல் தலைவர்கள் பலர் வீட்டிலும் அவர்களுடைய குடும்ப விழாக்களில் சமைத்து மக்களின் பசியை அறிந்து ருசியாக சமைத்து கொடுத்த திரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்லாம் இதில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே உடனே வீடியோ கிடைக்கும், பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். உடனே நீங்கள் பார்த்து நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கலாம். அவரோட பேர் வந்து ரங்கராஜ் தங்கவேலு. தங்கவேலுன்றது அவங்க அப்பாவோட பேர், மாதம்பட்டின்றது அவரோட ஊர். இவர் பிறந்த தேதி வந்து 2 ஏப்ரல் 1983. ரங்கராஜ் அவர்கள் வந்து பன்முக திறமை வாய்ந்தவர். அவர் வந்து ஒரு நடிகர், கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். சொந்தமாக பிஸ்னஸும் நடத்திட்டு வராங்க. அவங்க அப்பா வந்து மாதம்பட்டி தங்கவேலுன்றவர் வந்து ஒரு சமையல்காரர். சின்ன வயசுலேயே அவங்களோட அப்பா வந்து இறந்து போனதுனால இவர் ஒரு வீட்டில் போய் வீட்டு வேலைக்கு போகிறாரு. அங்கே வந்து நிறைய சமையல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெங்களூரில் போய் ஒரு மெஸ் வைக்கிறாங்க. அதை நடத்த முடியாத சூழ்நிலையில் மறுபடியும் மாதம்பட்டிக்கே வந்து கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சமையல் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மெஸ் மாதிரி ஆரம்பித்து கல்யாண வீடு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்க சமைச்சு கொடுக்குறாங்க. அப்போ ஆரம்பித்தது தான் இந்த சமையல் தொழில். கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது. அவரோட மனைவி பெயர் வந்து ஸ்ருதி. 2013 தான் இவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு. 2 மகன்கள் இருக்கிறாங்க. இவங்க படித்த பள்ளி வந்து மாதம்பட்டி உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, துறை அரசு மேல்நிலைப்பள்ளி, கோபால் நாயுடு மேல்நிலைப்பள்ளி, இந்த பள்ளிகள்லாம் அவர் படிச்சிருக்காரு. கல்லூரி வந்து இவர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி கோவையில் தான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அவரோட பொழுதுபோக்கு என்னென்னா இசை மற்றும் நடனம், இதிலெல்லாம் அவருக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்திருக்குது. ஒரு அப்பாவோட தொழிலை நம்மளும் எடுத்து நடத்தலான்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கேட்ரிங் முடிச்சிருக்காங்க. கேட்ரிங் முடித்ததுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அவருக்கு வந்து 2015ஆம் ஆண்டு ராஜு சரவணன் இயக்கிய ஸ்டுடியோ கிரீன் தயாரித்த தமிழ் திரைப்படமான மெகந்தி சர்க்கஸில் நடிகராக அறிமுகமாகிறாரு. இவர் தான் லீடு ரோல் பண்ணுறாரு.
அந்த படத்தில் கூட கோடி அருவி கொட்டுதே அந்த பாடல் வருமே,
இது பயங்கர ஹிட் சாங்கு.
பண்ணுறாரு. அதுக்கப்புறமா பெண் குயின் படத்தில் கீர்த்தி சுரேஷுடன் இணைந்து அவருக்கு கீர்த்தி சுரேஷ்க்கு ஹஸ்பண்டாக நடிச்சிருப்பார். இந்த ரெண்டு படங்களையும் அவர் நடிச்சிருந்தார். இவர் மெகந்தி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் அந்த டீமுக்கேவும் சமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் அவர் இப்போது பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய அளவில் சமையல் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போது லாஸ்ட்டாக வந்து கமல் வச்ச கறி விருந்தில் கூட இவர் தான் சமைச்சு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. வந்து உதயநிதிக்கு, இயற்கை மருத்துவர் சிவராமன் அவங்க வீட்டில், இது மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸோட ஃபங்க்ஷனுக்கு இவர் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இவர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாரு. தமிழனோட பெருமையை டெல்லியில் போய் பறைசாற்றிட்டு வந்திருக்காரு. அதாவது பிரதமருக்கு தமிழ் புத்தாண்டுக்கு விருந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து டெல்லி போய் நம்ம தமிழ்நாட்டோட உணவு சிறுதானியங்கள்லாம் வச்சு நிறையா டிஷ் பண்ணி பிரதமரையே அசத்தியிருக்காரு. குமரி முதல் இமயம் வரை தனது சமையல் கலைத்திறனால் புகழ் பெற்றிருக்கார். இவரோட சமையலின் ரகசியம் என்னன்னா சிறுவாணியாத்து தண்ணி. சிறுவாணியாத்து தண்ணியில் சமைச்சா ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்லி அவரோட நம்பிக்கையும் இருக்குது. அதனால் இவர் போகிற இடத்துக்கெல்லாம் சிறுவாணியாத்து தண்ணியும் கொண்டு போய் சமைக்கிறதா அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. டெல்லிக்கு போகிறப்பையும் சிறுவாணியாத்து தண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காராம். டாக்டர் சிவராமன் வீட்டில் சமைக்கிறப்பையும் சிறுவாணியாத்து தண்ணி எடுத்துகிட்டு போய் சமைச்சதா சொல்லியிருக்காங்க. சிறுவாணியாத்து தண்ணிக்கு வந்து அவ்வளோ ருசி, வெரி வெரி ஸ்பெஷல். என்னென்னா இவ்வளோ பேருக்கு சமைக்கிறாங்களே, அவங்க வந்து அஜினோமோட்டோ யூஸ் பண்ணுறதே இல்லை, ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட் கலர் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் டால்டா யூஸ் பண்ணுறதே கிடையாது. அவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை அவங்களே செக்கில் ஆட்டி யூஸ் பண்ணுறாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் பக்குவமாக நாட்டு காய்கறிகளை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற நெய்யும் பசுமாட்டு நெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாம் அவங்களோட சமையல் ருசிக்கு மிகவும் முக்கியமான அம்சங்கள்.
மிகவும் புதுமையான முறையில் அதை வந்து முன்னாடியே சமைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க சமைக்கிறாங்க. நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த சமையலை ருசியாகவும் நல்ல தரமாகவும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் சமைத்து தருகிறார் ரங்கராஜ். ஒரு வருடத்திற்கு 500க்கு மேலே ஆர்டர் எடுத்து இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 2-3 கூட அவங்க கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் இவரோட சேவை வேணும்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி அவங்கள நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இவர் சமைச்ச சாப்பாட்டை பரிமாறுறத ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அதை பார்த்ததுலேருந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது அவர் சாப்பாட்டை சாப்பிடணுன்ட்டு. ஒரு இட்லினா அது பக்கத்தில் அதுக்கு அளவாக சட்னி, இப்போ பூரி வச்சாங்கன்னா அதுக்கு அளவாக குருமா, பிரியாணி சாப்பிட்டா அதுக்கு பக்கத்தில் தால்சாவும் தயிர் வெங்காயம், அதாவது பக்கத்தில் அளவாக கரெக்டாக பக்குவமாக அவங்க பரிமாறுற விதம் பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுது. கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இவங்க பரிமாறுறதுல நம்ம நிறைய சாப்பிடலாம். எவ்வளோ சாப்பிட்றோன்னே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கும். அவங்க பரிமாறுற அழகை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. அவர் அந்த பரிமாறுறதுலே அவர் அன்பையும் பாசத்தையும் கலந்து அவங்க வைக்கிற சாப்பாட்டோட விதமே பார்க்குறதுக்கேவும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து அவங்க கவனிக்கிற விதம் வந்து நம் தமிழன் வந்து விருந்தோம்பலுக்கு தான் பெரிய புகழ் பெற்றவன். அதை பறைசாற்றும் வகையில் இவங்களோட விருந்தோம்பல் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் தெரியுது ஏன் பெரிய பெரிய விஐபி எல்லாம் இவங்களை இன்வைட் பண்ணுறாங்கன்றது. ஒவ்வொருத்தரையும் அவங்க பார்த்து பார்த்து கவனிக்கிற விதமும் அவ்வளோ அழகு. அது மட்டும் இல்லாமல் அவங்க டிஸ்பிளே, அதாவது சாப்பாடு வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற பொருள் எல்லாம் ஒவ்வொன்றும் யூனிக்காக அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இவரை கூப்பிட்டு சமைக்க வைக்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் விசேஷமும் இல்லை, இவர் சாப்பாடை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம விஐபியும் இல்லை. ஸோ நம்மளால் முடிஞ்சது இந்த வீடியோவாது போடலான்னு தான் போட்டிருக்கு. இவருடைய சேவை இன்னும் நிறைய தொடரவும் இவருடைய புகழ் உலகமெல்லாம் பரவவும் நம்ம GK TALKS சார்பாக வாழ்த்துக்கள்.
Madampatti திரு ரங்கராஜை பற்றி நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.